அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 17ஆம் நாள் நமது தமிழக முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா பொன்மனச் செம்மல் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்த தினம். இன்று அவருக்கு ஒரு இதய அஞ்சலியை சமர்ப்பிப்போம். சத்யபாமாவிடம் உதித்த சத்தியவானே, கண்டியில் அவதரித்த கலங்கரை விளக்கே, கும்பகோணத்திற்கு குடிபெயர்ந்த மனிதகுல விளக்கே, ஆனையடியில் அரிச்சுவடி கற்றவனே, காளிரத்னம் வாத்தியாரிடம் வாள் பயிற்சி பெற்றவனே, பாய்ஸ் கம்பெனி மூலம் நாடக கல்வி கற்றவனே, கந்தசாமி முதலியாரின் கம்பெனி மூலம் கருப்பு வெள்ளை திரைக்குச் சென்றவனே, கலைவாணரின் உற்ற நண்பனே, புரட்சி நடிகர் பட்டம் பெற்றவனே, நூற்றாண்டு கண்ட துருவ நட்சத்திரமே, இந்திய அரசியலின் அதிசய பிறவியே, தனிப்பெரும் அத்தியாயமே, தமிழக மக்களின் உள்ளம் கவர்ந்தவனே, ஏழைகளுக்கு ஏற்றம் தரும் ஏணியே, பாட்டிகளின் பாசத் தலைவனே, வறியோர்க்கு வள்ளலே, இந்திய இலங்கை தமிழ் மக்களின் இதயங்களில் வாழும் இதயக்கனியே, மக்களை நேசிக்கும் மக்கள் திலகமே, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் ஆயிரம் வர்ணனைகள். நீ மறைந்து ஆண்டுகள் பல கடந்தும் அணையாது ஒளிர்கிறாய் எங்கள் இதயங்களில். அது மட்டுமா, இன்றளவும் இருக்கிறாய் ஒவ்வொரு இல்லங்களிலும். ஆம், பூஜை அறையில் புகைப்படமாகவோ அல்லது நடுக்கூடத்தில் தொங்கும் நாட்காட்டியாகவோ எங்கள் உள்ளங்களில் என்றும் நிறைந்து நிற்கிறாய். காலனை வெல்லவில்லை என்றாலும் நீ காலத்தை வென்றவன், காவியம் படைத்தவன், வெற்றியின் திருமகன் நீயே. நன்றி. எழுத்து இயக்கம் ஐயனார் குருசாமி.